வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க.
Option A H I J, option B P Q R, option C K L M, option D W X Z. Option ஏல பாத்தீங்கன்னா மூன்று எழுத்துக்களும் தொடர்ச்சியா அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் பில பி கியூ ஆர் தொடர்ச்சியா அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் சில கே எல் எம் அப்படின்னு தொடர்ச்சியா அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் டில பாருங்க, டபிள்யூ, அதற்கு அடுத்த எழுத்து எக்ஸ், அதற்கு அடுத்த எழுத்து ஒய் அமையாம இசட் அப்படின்னு அமைஞ்சிருக்கு. அப்ப இங்க கொடுத்திருக்கிற நாலு ஆப்ஷன்ஸ்ல எது தொடர்பற்ற எழுத்துக்கள்? Option D W X Z. Tick பண்ணிக்கோங்க.